இப்போ சமீபத்தில் வடமாநில இளைஞரை தாக்கப்பட்ட வீடியோ எல்லோரும் பார்த்துருப்போம். அது நெஞ்சை பதபதைக்க வைக்கும் பயங்கரமான வீடியோ அது. அது சம்மந்தமாக சோசியல் மீடியாவில் நிறையா கருத்துக்கள் பதிவுகள்லாம் பார்த்துருப்போம். வழக்கமாகவே எதனா ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா அது சம்மந்தமாக சோசியல் மீடியாவில் பதிவுகள் பார்க்குறது வழக்கம். அப்புறம் 2-3 நாள் கழிச்சு வேறு ஒரு சம்பவம் நடக்கும், அதை பற்றின பதிவுகளாக வரும். இது காலங்காலமாக நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். ஒரு படத்தில் கமல் சொல்லுவார் இல்லையா, மறதி ஒரு தேசிய வியாதி அப்படின்னு. அந்த மாதிரி அந்த பிரச்சனை நடக்கும்போது மட்டும் அதை பற்றி பேசுவோம். அப்புறம் சில நாள் கழிச்சு வேறு பிரச்சனை நடக்கும், அப்படியே மாறிட்டு போயிட்டே இருப்போம். அப்புறம் பிக் பாஸில் பார்வதி எலிமினேட் ஆனது, அதை பற்றி பேச ஆரம்பிச்சிடுவோம். இந்த சோசியல் மீடியாவில் நிறைய பதிவுகள் போட்டாங்க இல்லைங்களா, அது நிறைய பார்த்தது இந்த சம்பவத்துக்கு காரணம் போலீஸ் இல்லை, அரசு இல்லை, இல்லை சமூகம் இல்லை, இல்லை போலீஸை அடிக்க விடாமல் அடித்தாலே சஸ்பெண்ட் அப்படின்ற மாதிரி கையை கட்டி போட்டுட்டாங்க இல்லையா இப்போல்லாம், அதுதான் காரணம். இல்லைங்க, வாத்தியார் ஒழுங்காக ஒழுக்கத்தை சொல்லி கற்று தர்றது இல்லைங்க, அவங்க தாங்க காரணம். வாத்தியார் அடித்தாலே சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க, அப்புறம் எப்படி அவங்க அடித்து ஒழுக்கத்தை சொல்லுவாங்க தெரில. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரை ப்ளேம் பண்ணுற மாதிரி பதிவுகள் நிறைய பார்த்தோம். அதில் பெரும்பாலான பதிவுகள் சமூகம் தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சமூகம்னா யார்? நாம தான், பொதுமக்கள் தான் அப்படி சொல்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எங்கள் வீடு இருந்த ஏரியாவில் அந்த தெரு கார்னரில் எப்போ பார் குடிச்சிட்டே இருப்பாங்க, எப்போ பார் எவனா ஒருத்தன் நின்று தம் அடிச்சுக்கிட்டே இருப்பான். அந்த மாதிரி ஒரு இடம் அது. அதில் ஒரு சின்ன பசங்க, ஒரு 18 வயசு கூட ஆயிருக்குமான்னு தெரில, சின்ன பசங்க ஒரு 2-3 பேர் நின்றுட்டு தம் அடிக்கிறானுங்க. அதுவும் ஸ்டைலாக அடிக்கிறானுங்க, சினிமாவில் வர ஹீரோ மாதிரி நினச்சிக்கிட்டு ஸ்டைலாக அப்படியே ஊதுறான். எனக்கு அந்த பக்கம் போகும்போது அதை கேட்காம இருக்க முடியல. டேய் தம்பி, என்னடா அப்படி பப்ளிக்காக அப்படி ஸ்டைலாக தம் அடிச்சுன்னுக்கிறீங்க, என்னடா கொஞ்சம் கூட மரியாதை தர மாட்டேறீங்க, பெரியவங்க எத்தனை பேர் போகிறாங்க வராங்க, பயம் இல்லையாடா? அங்கே குடிக்கிறானுங்களா, அவனும் போய்க்கலாம் அப்படின்றான். எடுத்த உடனே அவனோட பதில், இல்லைண்ணா சாரிட்டான் அப்படி வரல, இல்லை கூனி குறுக்கி இப்படி தம்மை மறைப்பாங்க யாராவது கிராஸ் ஆனால். அதுவும் இல்லை, யாருன்னா பெரியவங்க கிராஸ் ஆனாலுமே திமிரா தம் அடிக்கிறான். அதுக்கு அவன் சொல்கிற பதில், அங்கே குடிச்சுன்னு இருக்கிறாங்களா அங்கே போய்க்கலான்றான். இப்போ குடிக்கிறவன் போய் கேட்டான்னா சொல்லுவான், நான் மட்டும் தான் குடிக்கிறேனா, ஏன் அவங்களாம் குடிக்கலையா, அவனும் போய் கேளு அப்படின்வான். அவனை போய் கேட்டால் என்ன சொல்லுவான், ஓ நான் மட்டும் குடிக்கிறான், அங்கே பாரு அவன் குடிக்கலாம், அவனை போய் கேளுன்னுவான். இவனுங்களே ஒரு தனி சமூகமாக இருக்கானுங்க. இதில் எங்கே நம்ம போய் கேள்வி கேட்குறது? அதேமாரி நான் அந்த பையனை கேட்டேன், டேய் தம்பி இங்கே குழந்தைங்களாம் விளையாடுதுடா, உங்களை பார்த்து கற்றுக்கிட்டா என்னடா பண்ணுறது, உங்கள் வீட்டில் போய் இதெல்லாம் பண்ண வேண்டியது என்னடா, ஏன் உங்கள் அப்பா அம்மா இதெல்லாம் கேட்க மாட்டாங்களாடா? நோ நோ அவள் தான் என்னப்பா போனா சும்மா அப்படின்னு நம்மள்ட்ட எகுறான். அப்புறம் அதையும் மீறி நம்ம கேட்டால் என்ன ஆகும்? வாக்குவாதமாகும். வாக்குவாதம் என்ன ஆகும்? அடிதடி ஆகும். அடிதடி என்ன ஆகும்? சண்டே ஆகி ஸ்டேஷனில் போய் நிற்கணும். அன்றைக்கி ஒரு நாள் பொழப்பு போயிடும். இதுதான் நடக்கும். அப்படியே ஸ்டேஷன் போனாலும் அவங்க என்ன கேட்பாங்க, உனக்கு எதுக்குப்பா இந்த வேலை, அவனுக்கு ஏதாவது பண்ணிட்டு போகிறானுங்க, நீ போய் அவன் வேலையை பார்த்துன்னு அப்படி தான் நம்மளை சொல்லுவாங்க. இதுக்கு பயந்துக்கிட்டே தான் நிறைய பேர் எவனா எப்படின்னா போங்கன்னு சொல்லிட்டு அந்த சமூகம் வாயை பற்றி கொண்டு அந்த பக்கம் போய்கிட்டே இருக்குது வேலையை பார்த்துக்கிட்டு. முன்னாடியெல்லாம் குடிக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஊருக்கு ஒதுக்குப்புறமாக போயிடுவாங்க, யாரும் இல்லாத இடத்துக்காக போயிடுவாங்க. ஏன்னா குடிக்கிறது யாராவது பார்த்தா அசிங்கம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பப்ளிக்கில் அந்த கடையிலேருந்து வாங்கின்னு வந்து அப்படியே ஓப்பன் பண்ணி அங்கேயே பொது வெளியிலே குடிக்கிறாங்க, கடை வாசலில் குடிக்கிறாங்க, குடியிருப்பு பகுதியில் குடிக்கிறாங்க, தேட்டர் வாசலில் குடிக்கிறாங்க. அவங்க குடிக்காத இடமே இல்லைன்னு சொல்லலாம். சர்வசாதாரணமாக போச்சு. குடிக்கிறவங்கள பார்த்து குடிக்காதவங்க தான் முகத்தை மூடிக்கிட்டு போய்கிட்டே இருக்குது. ஒயின் ஷாப்பில் தீபாவளி பொங்கல்லாம் வந்துச்சுன்னா இத்தனை கோடி மது விற்பனை, இத்தனை கோடி மது விற்பனைன்னு சொல்லி நியூஸ்லாம் பார்ப்போம். ஓகே, அத்தனை கோடி மது விற்பனை. அந்த மதுவை வாங்கிட்டு போயிட்டு அவங்க எங்கே குடிக்கிறாங்கன்னு யாராவது யோசிச்சிங்களா? சரக்கு பாட்டில் வாங்கி வீட்டில் போயிட்டு பொண்டாட்டி கையில் ஆம்லேட் போட்டு சாப்பிட்றவங்க எத்தனை பேர்? எல்லாரும் அதை வாங்கிட்டு போயிட்டு பொது வெளியில், குடியிருப்பு பகுதியில், மக்கள் நடமாடுற இடத்துல, கடைகளில், கடைவாசலில், ரோட்டோரத்தில் இப்படி தான் உட்காந்து குடிக்கிறாங்க. இதை யாருமே கண்டுக்கிறது இல்லை. அப்படியே கண்டுக்கிட்டாலும் அதோட விளைவு என்னன்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன், அதுதான் நடக்கும். அதனால் ஒன்று குடிகாரங்களாக பார்த்து இல்லை இல்லை, அதுக்கு வேறு பெருமையாக ஒரு கௌரவமான ஒரு பேர் வச்சிட்டிங்க வேறு. மதுப்பிரியர்களாக பார்த்து சுய ஒழுக்கத்தோடு அவங்களாம் மாறினா உண்டு, இல்லை அரசு இரும்பு கரம் கொண்டு அதை ஒடுக்குனா உண்டு, இல்லை கடையெல்லாம் மூடினா தான் உண்டு. இப்போ ரீசெண்டாக மளிகை பொருள் வாங்குறதுக்கு ஒரு கடைக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு வாசகம் எழுதி போட்டிருந்தாங்க, இங்கே சிகரெட் புகையிலை இதெல்லாம் விற்பனை செய்வதில்லைன்னு. அப்படியே அவர் தொட்டு இப்படி நட்ட விடுவாங்க, திஷ்டி விடுவாங்க. அந்த மாதிரி அவருக்கு ஒரு கட் அவுட் வைக்கலாமான்னு தோணுச்சு. ஆஹா, இந்த போல் எல்லா கடையிலையும் சிகரெட்டு விற்க மாட்டேன், அதை விற்க மாட்டேன்னு போட்டால் எவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ சிம்பிளாக ஒன்று யோசிச்சு பாருங்களேன். ஒருத்தர் வாட்ச் கட்டிகிட்டு இருப்பார். வாட்ச்சு பயங்கர காஸ்ட்லிங்க. ஏன்? இது ரேர் பீஸுங்க, கிடைக்கவே கிடையாது நம்ம ஊரில், இதெல்லாம் வந்து இம்போர்ட்டட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் கிடைக்கவே முடியாத பொருளாக மாற்றுங்களேன் இந்த போதைப் பொருளை. இப்போ எந்த கடையிலும் சிகரெட் கிடைக்கலன்னா அவன் என்ன பண்ணுவான்? பக்கத்து ஊர்லேயே போய் சிகரெட் வாங்கிட்டு வருவான். ஆட்டோமேட்டிக்காக அவன் சிகரெட்டை விட்டுருவான். அதே போல் இந்த சரக்கு அதுவுமே ஈஸியாக அவன் கைக்கு கிடைக்கலன்னா என்ன பண்ணுவான்? இங்கேருந்து இன்னொரு ஊருக்கு போவானா, அதுக்கப்புறம் இன்னொரு ஊருக்கு போவானா, சரி பக்கத்து ஸ்டேட்டுக்கு போவானா, இல்லை வெளிநாட்டுக்கு போவானா? அதுக்கான முயற்சி பண்ணி பண்ணி அவன் டயர்ட் ஆகிடுவானா, எப்பா இதை குடிக்கிறது குடியாமலே இருந்துட்டு போகலான்டா சாமின்ட்டு விட்டுருவானா? அதுபோல் ஈஸியாக கிடைக்காம அது கஷ்டமாக கிடைக்கிற மாதிரி மாற்றினாலாவது அவன் அந்த போதையிலேருந்து விடுபடுவான். சரி, அப்படியே இந்த அம்மாலும் குடிக்கிறதான் குடிக்கிறாங்க, குடிச்சிட்டு அந்த பாட்டிலை வச்சுட்டு போவாங்கன்றீங்க. அவங்களுக்குள்ளே ஏதாவது சண்டையாகி அந்த பாட்டிலை அங்கேயே போட்டு உடச்சி நடக்கிற ரோட்டில், குடியிருப்பு பகுதியில், கடை வாசலில் நைட்டு கடையை மூட்டு போவான். இவனுக்கு போய் உட்காந்து குடிச்சிருவானுங்க. காலையில் கடையை திறக்க வந்தால் அந்த இடத்துல இந்த சைடிஷ் பாக்கெட்டு பாட்டில் உடஞ்சி போயிருக்கும். இது போல் இருந்தால் அந்த கடையை திறந்து அன்றைக்கி வியாபாரம் பார்க்குற ஒரு நிலைமை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அதெல்லாம் பெருக்கி தள்ளிட்டு அது யார் கால்லையும் படாமல் அள்ளி போட்டுட்டு அப்புறம் தான் அவர் வியாபாரத்தை ஆரம்பிக்கணும். இது தினமும் நடக்கும். சரக்கை விற்றமா, காசை வாங்கினோமா, போனோமான்னு இருக்கிறவங்களுக்கு இதோட வழி தெரியாது. அந்த சரக்கு அவன் எங்கே வாங்கிட்டு போய் குடிக்கிறான் அப்படிங்கிறத நீங்கள் யோசித்து பார்த்தா இதுக்கான விளக்கம் தெரியும். எதுக்கு யோசிச்சுக்கிட்டு உங்களுக்கே தெரியும் அவங்க எல்லாம் எங்கே குடிக்கிறாங்கன்னு. ஒன்று, நீங்களாக அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு குடிக்கிறதுக்கு தனியாக ஒரு இடம் கட்டி கொடுத்தீங்கன்னா கூட அவங்க எல்லாம் வசதியாக குடிச்சிட்டு போவாங்க. அப்படியே குடிச்சிட்டு மட்டே வராங்களா, வீட்டில் கூட்டின்னு போய் வர்றதுக்கு ஒரு வண்டி நீங்களே ரெடி பண்ணிட்டீங்கன்னா பொதுமக்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு இடம் இருக்குது, அது வந்து விவசாய நிலம். அந்த விவசாய நிலத்தில் குரூப் குரூப்பாக உட்காந்து குடிச்சு குடிச்சு அங்கே போய் பார்த்தீங்கன்னா வெறும் யூஸ் அண்ட் த்ரோ டம்ளரு, அந்த சைடிஷ் பாக்கெட்டு, உடஞ்சி போன பாட்டில் பீஸு, அப்பா அதெல்லாம் தூர் வாரினாலே அவ்வளோ இருக்கும். இதெல்லாம் எங்கே போய் சொல்கிறது? அப்படி மீறி சொன்னாலும் என்ன ஆகும்? சொன்னவனோட கதை தான் கந்தலாகும். அதனால தான் இந்த சமூகமானது எந்த அக்கிரமம் நடந்தாலும் நமக்கு என்ன வந்துச்சுன்ட்டு வாயை மூடிக்கொண்டு போய்கொண்டிருக்கிறது. இது போல் இன்னும் நிறையா சொல்லலாம். ஆனால் அதெல்லாம் அரசியலாக்கிடுவாங்க நம்ம ஆளுங்க. இது அரசியல் பதிவு இல்லை, அக்கறை பதிவு. இது எல்லாத்துக்கும் காரணம் நீயோ நானோ அவங்களோ இவங்களோலாம் கிடையாது, எல்லாருக்குமே பங்கு உண்டு. இது எல்லாத்துக்கும் காரணம் சமூகமாக, மக்களா, இல்லை மதுப்பிரியர்களா, இல்லை அரசா, இது மாதிரி யாரையுமே தனித்து சொல்ல முடியாது. இது எல்லாத்துக்கும் காரணம் எல்லாருமே தான். அதனால் நீங்களாக பார்த்து ஏதாவது பண்ணுற வரைக்கும், மதுப்பிரியர்களாக திருந்துற வரைக்கும் இதை ஒன்றையும் பண்ண முடியாது.